பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். என்னைக்குமே இந்த கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்கள் தனக்கு வந்து ஒரு வருமானம் வருது அல்லது வரப்போகுதுன்னா, இது வந்து நம்ம இப்போ வந்து உத்தியோகம் செய்யக்கூடியவங்களுக்கு நம்ம இந்த விஷயத்தை நம்ம வந்து ஷேர் பண்ண முடியாது. ஏன் ஷேர் பண்ண முடியாதுன்னா, இன்னைக்கு வேலை பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே வருமானம்ன்றது டைரக்டா சம்பளம் கவர் வந்து நமக்கு கையில கிடைக்கிறது கிடையாது. எல்லாருக்குமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல தான் வருமானம் வருது. ஸோ உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு நம்ம இந்த டிப்ஸை வந்து நம்ம கொடுக்க முடியாது. சுய தொழில் செய்யறவங்க, இல்ல கமிஷன் ஏஜென்ட்டா இருக்கிறவங்க, வெளியில ஒரு பொருளை கொடுத்தோ இல்ல வெளியில ஒரு சர்வீஸை முடிச்சு கொடுத்தோ, முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா கஸ்டமர் கிட்ட இருந்து நமக்கு பேமெண்ட்டோ இல்ல வருமானமோ வரணும், வர வேண்டிய நிலை, அந்த மாதிரி ஒரு தொழில இருக்கிறவங்க, சப்போஸ் அந்த மாதிரி ஆட்கள், அந்த மாதிரி மனிதர்கள் கும்ப லக்னத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா, இவங்க வந்து ஆப்பனன்ட் கிட்ட என்னைக்குமே பேசும்போது நாங்க செக் போட்டுடுறோம், டிடில வந்து இந்த காசை உங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம், செக்ல போட்டு கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னா முடிஞ்ச வரைக்கும் அவங்க அக்செப்ட் பண்ணக்கூடாது. இமீடியட்டா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றேன்னு சொன்னா ஓகே, ஆனா நாங்க போயிட்டு செக் போட்டு கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னா இவங்க அந்த டீலை வந்து இவங்க அக்செப்ட் பண்ணக்கூடாது. அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒண்ணு ஹாட் கேஷா கையில வாங்கிடணும், இல்லைன்னா இமீடியட்டா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு சொல்லணும். ஏன்னா ஆன்லைன் மூலியமாக இல்ல செக் மூலியமாக, போஸ்டல் மூலியமாக, டிராஃப்ட் மூலியமாக, டிடி மூலியமாக கிடைக்கக்கூடிய இன்கம் வந்து இவங்களுக்கு தடைபடும். அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை இவங்களுக்கு கிடையாது. சோ முடிஞ்ச வரைக்கும் கும்பலக்னத்தை சேர்ந்தவர்கள் ஒண்ணு முன்னாடியே அமௌண்ட்டை வாங்கிடணும். ஒரு சர்வீஸை முடிச்சுட்டு அமௌண்ட்டை வாங்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அந்த ஆன்லைன்ல டிரான்சாக்ட் பண்ணணும்னு சொல்றவங்க இல்ல செக் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றவங்க ஏமாத்தக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தி. அந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்காம போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை லேட் ஆக்கி கொடுப்பாங்க, இல்லைன்னா பாதி அமௌண்ட் கொடுப்பாங்க, பாதி அமௌண்ட் கொடுக்க மாட்டாங்க. அடுத்த ஆர்டர் நாங்க போடும்போது நாங்க சேர்த்து கொடுத்துருவோம்பாங்க, கடைசி வரைக்கும் அது வரவே வராது. சோ கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்கள் என்னைக்குமே சுய தொழில் செய்யறவங்களாக இருக்கும் பட்சத்தில் ஒண்ணு கேஷ் வந்து ஹாட் கேஷ் வந்து டைரக்டா வாங்கிடணும், இல்ல அப்படி ஆன்லைன் மூலியமா தான் டிரான்சாக்ட் பண்ணுவாங்க, செக் மூலியமா தான் கொடுப்பாங்க, அவங்களுடைய ப்ராசஸ், அந்த கம்பெனியோட ப்ராசஸ் செக் வழியா டிரான்சாக்ட் ஆகிட்டு தான் நமக்கு வரும் என்னும் பட்சத்தில் அந்த டீலை வந்து இவங்க வேலை முடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து அட்வான்ஸோ இல்ல ஃபுல் அமௌண்ட்டோ அந்த ப்ராஜெக்டை முடிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே இவங்க வாங்கிடணும். ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க வாங்குறதுக்கு ஒத்துக்க கூடாது, அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணக்கூடாது. அக்ரிமெண்ட் விஷயத்துல யாரையுமே கும்பலக்னக்காரர்கள் பொதுவா நம்பவே கூடாது. ஏன்னா பத்திர பதிவு அப்படின்ற விஷயமே மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் பாவத்துக்கான பலனை இவங்களால அனுபவிக்க முடியாது. அதனால அக்ரிமெண்ட் விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது ஒண்ணு. ரெண்டாவது, நெருங்கிய நண்பர்கள் கிட்டயே இவங்க எதிர்பார்க்கிற விஷயம் வந்து கிடைக்காது. என்னைக்குமே கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் கிட்டயே அவங்களுக்கு எதிர்பார்க்கிற விஷயம் கிடைக்காது. நான் மிதுன லக்னத்தை பத்தி சொல்லும்போது நெருங்கிய நண்பர்கள் பத்தி நான் பேசல, பொதுவான நண்பர்கள் பத்தி தான் நம்ம வந்து பேசணும். கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு எப்பவுமே நெருங்கிய நண்பர்கள் மூலியமா தான் நிறைய காயப்படுவாங்க.
சும்மா ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா காயப்பட மாட்டாங்க. நெருங்கிய நண்பர்கள் மூலியமா தான் அவங்களுக்கு மன வருத்தம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்கள் மூலியமா தான் இவங்க எதிர்பார்க்கிற விஷயம் கிடைக்காம கடைசியில் இந்த நட்பை வந்து முறிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதை விட ரொம்ப முக்கியம், கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்கள் தங்களுடைய இளைய சகோதரரிடம் அவங்க எதையும் எதிர்பார்க்க கூடாது. என்னைக்குமே தனக்கு அடுத்து பிறந்த தம்பி தங்கச்சிங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இவங்க எதிர்பார்க்கறது என்னைக்குமே கிடைக்காது. இவங்க என்ன அவங்களுக்கு செஞ்சாங்க அப்படின்னு தான் அவங்க கேட்பாங்களே ஒழிய, அவங்க கேட்கறது வந்து இவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, இவருக்கு வந்து அவங்களால ஏதாச்சும் ஆதாயம் ஏற்படுமா, நன்மை ஏற்படுமா, ஆதரவு ஏற்படுமா அப்படின்னா இவர் எதிர்பார்க்கிற எந்த ஒரு ஆதரவும் ஆதாயமும் அந்த இளைய சகோதரத்தின் மூலியமாக இவங்களுக்கு என்னைக்குமே கிடைக்காது. சோ கும்பலக்னத்தை சேர்ந்தவர்கள் என்றைக்குமே நெருங்கிய நண்பர்களாகட்டும் அல்லது இளைய சகோதரராகட்டும் அல்லது மாமனாராகட்டும், தன்னுடைய மனைவியுடைய தந்தை மாமனாராகட்டும், இந்த மூணு கேரக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த மூணு கேரக்டர்ஸ் கிட்டே எதையும் எதிர்பார்ப்பு வச்சுக்க கூடாது. அவங்களா கொடுக்குறாங்களா, கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்குள்ள இவங்க வந்துடணும். தன்னுடைய மாமனார்கிட்டே இவங்க எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவரே கொடுக்கக்கூடிய சூழல்ல இருக்க மாட்டாரு. மருமகனுக்கு செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு ஒரு சிலது இருந்தாலும் அதையே செய்யக்கூடிய சூழ்நிலையில வந்து மாமனார் வந்து இருக்க மாட்டார். அது டிஃபால்ட்டான கொடுப்பனை அது அவங்களுக்கு. இப்ப எப்படி நம்ம ஒரு ஒரு லக்னத்துக்காக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அதே மாதிரி கும்ப லக்னத்துக்கான டிஃபால்ட்டான கொடுப்பனை மூணாம் பாவம் சார்ந்த விஷயத்தை அவங்களால வந்து அனுபவிக்க முடியாது. ஸோ மூணாம் பாவம்ன்றது வந்து பேங்க் மூலியமா கிடைக்கக்கூடிய income, online transaction, cheque, DD, draft, பழைய காலத்துல வந்து போஸ்டல் இன்கம். ஸோ அப்ப அந்த விஷயத்துல டிரான்சாக்ஷன்ல இவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு சில டைம் என்ன ஆயிடும்னா டிரான்சாக்ட் பண்ணிடுவாங்க, இவங்களுக்கு வந்து சேராது. நம்ம நிறைய சிக்கல்களை நம்ம ஃபேஸ் பண்ணிருக்கோம். வெளிநாட்டுல இருந்து இங்க காசு போட்டு விட்டுருப்பாங்க, இவங்களுக்கு வந்து ரீச்சே ஆயிருக்காது, மறுபடியும் அங்க வந்து ரீஃபண்ட் ஆயிருக்கும், பார்த்தா அங்க அவங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆன்லைன் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் நிறைய ஃபேஸ் பண்றவங்க யாரும் பாத்தீங்கன்னா கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்கள் ஜாஸ்தி இந்த சிக்கலை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய டிரான்சாக்ஷனை டைரக்டா வச்சுக்கணும். அப்படி முடியலையா, ஒர்க் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு அட்வான்ஸோ இல்ல அது டிரான்சாக்ஷனோ இவங்க வந்து பண்ணி பண்ணி தனக்கு காசு வந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த வேலையை இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது அவங்க முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த குடுப்பனையில அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை இருக்கிறதுனால கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்கள் ஆன்லைன் பரிவர்த்தனையில் மிக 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 மிக